Hi guys, welcome back our channel Rishi TNPSC ACADEMY. இன்னைக்கு உங்களுக்கான தகவலை என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு புதுசான ஒரு கிளாஸ் தான், மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் கிளாஸ்னு கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த பருவக்காற்றுனாவே கொஞ்சம் கடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலே பருவக்காற்றுன்ற டாபிக் வந்து ரொம்ப ஜாலியான ஒரு டாபிக்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதை தான் நம்ம படத்தோட படிப்போம். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிளாஸில் தென்மேற்கு பருவக்காற்று கிளாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்டில் அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக என்னென்னா நம்ம இந்த JSDMன்னு சொல்லுவோம். அதாவது ஜூன், செப்டம்பர், டிசம்பர், மார்ச் இந்த இடத்துலலாம் சூரியன் வந்து எப்படிலாம் இருக்கும், என்னென்ன காலம் பற்றி அப்போ படிக்கணும். அது இன்னொரு நாள் வகுப்பில் பார்க்கலாம். இன்னைக்கு தென்மேற்கு பருவக்காற்று மட்டும் பார்ப்போம். ஆக்சுவலாக காற்று கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல் காற்று, தலை காற்று, வியாபார காற்று இப்படின்னு நிறைய இருக்கும் பருவக்காற்று. அதில் பருவக்காற்று ரெட்டிங்கில் தென்மேற்கு பருவக்காற்று மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, ரொம்ப இந்த ஒரு சின்ன படத்துலையே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு தென்மேற்கு பருவக்காற்றோட காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டு செப்டம்பர். இதுதான் தென்மேற்கு பருவக்காற்றோட காலம். அதாவது ஜூன் டு செப்டம்பர்னா இந்த பகுதி, சரிங்களா? இதுதான் ஜூன் டு செப்டம்பர். அதுக்கு அப்போது நம்ம இந்த இடத்துல இந்தியாவை ஃபிக்ஸ் பண்ணி பாருங்க. கடகரேகை வந்து இந்தியாவை கிராஸ் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அந்த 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 ஆங்கிளில் வச்சு பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நார்த்து சைடு பார்த்தீங்கன்னா அதிக வெப்பமாக இருக்கும். நார்த் இந்தியா வந்து அதிக வெப்பமாகவும் சவுத் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வெப்பமும் பெறும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் டு செப்டம்பர் பீரியட்ல. எப்பவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ப்ரெஷர் ரொம்ப லோவாக தாங்க இருக்கும், சரிங்களா? ஹீட் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஹீட் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் ரொம்ப லோவாக இருக்குது. சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹீட் கம்மியாக இருக்கும், பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு தென்மேற்கு பருவக்காற்றோட சீசன் எப்போன்னு பார்த்துட்டோம் இல்லையா, ஜூன் டு செப்டம்பர். இங்கே ஹீட் அதிகமாக இருக்கிறதால ப்ரெஷர் வந்து லோவாக இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து காற்று வந்து கிளம்ப ஆரம்பிக்கும். அப்படி கிளம்பி வரும்போது பே ஆஃப் பெங்காலுக்கு வரும்போது இந்த இடத்துல அந்த காற்று குளிர ஆரம்பிக்கும். ஸோ வெப்பமாக வரக்கூடிய அந்த காற்று பே ஆஃப் பெங்கால் வரும்போது குளிர ஆரம்பிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பாருங்க, இங்கே வெப்பம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா காற்று என்ன மாதிரி நடக்கும், ப்ரெஷர் லோவாக இருந்துச்சுன்னா என்ன மாதிரி நடக்கும், இது ரெண்டும் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு இடத்துல லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், காற்றை எல்லா டைரக்ஷன்லேருந்தும் தன்னை நோக்கி இழுக்குங்க, உள்நோக்கி இழுக்கும். இதுவே ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காற்றை எல்லா டைரக்ஷன்லையும் வெளியே தள்ளும். இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இப்போ இங்கே வந்து என்ன ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு? ஹை ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு. இப்போ காற்றை வந்து எல்லா டைரக்ஷன்லையும் தள்ள ஆரம்பிக்கும். அப்படி தள்ளும்போது இங்கே ஆல்ரெடி சில்னஸ் இருக்கும் இல்லைங்களா, கடல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது தென்மேற்கு பருவக்காற்று கிரியேட் ஆகுற இடம் இங்கே தான். அப்படி கிரியேட் ஆகி ரெண்டு கிளையாக பிரிய ஆரம்பிக்குங்க. ஒன்று அரபிக்கடல் கிளைன்னு பிரியும், சரிங்களா? இதில் நம்ம இந்த ரெண்டு கிளையை பற்றியுமே இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அரபிக்கடல் கிளை. இங்கே உருவாகிற தென்மேற்கு பருவக்காற்று இந்த பக்கம் வருது இல்லைங்களா? இங்கே பாருங்க, ஏரோ போட்டிருக்கேன்னா தெரியுதா? இதுதாங்க அரபிக்கடல் கிளைன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் அரபிக்கடல் கிளை வரும்போது இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும், தெரியும் இல்லையா? மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இந்த காற்று தடுக்கப்பட்டு, அதாவது ஒவ்வொரு காற்றுக்கும் ஒவ்வொரு மலையும் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சில காற்றுக்கு வந்து இப்போ தென்மேற்கு பருவக்காற்றுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கும். அதனால இந்த மலையால இங்க தடுக்கப்பட்டு கேரளா, மகாராஷ்டிரா இந்த பகுதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மழை கொடுக்கும். அதுலேயும் கேரளா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளோட பருவமழை ஸ்டார்ட் ஆகுற இடம். அப்போ இந்த இடத்துல தான் பருவமழை வெடிப்புன்னு சொல்லுவோம், மான்சூன் பஸ்ட். அப்போ பருவமழை வெடிப்பு நடக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளா, கிட்டத்தட்ட கர்நாடகாவும் கொஞ்சம் வரும் லைட்டா. அதுக்கு அடுத்தபடியாக அந்த காற்று மெல்ல மெல்ல நகர்ந்து இங்கே ஃபுல்லாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும் இல்லையா, ஃபுல்லாகவே இருக்கும் இல்லையா இந்த ரீஜன் ஃபுல்லாக. ஸோ இந்த மலையால் தடுக்கப்பட்டு அதிகமான மழை பொழிவு வரும். இந்தியாவோட எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி ஃபுல்லாகவே அதிகமாக இருக்கும். இங்கே இதில் இன்னொரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா மும்பை இருக்கும் இல்லைங்களா? மும்பை வந்து என்ன பண்ணும்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்றோட மேற்கு பக்கத்தில் இருக்கும். எது? மும்பை. அதே கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பூனே இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து உங்களுக்கு எக்ஸாம்ல ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துல மட்டும் இதை சொல்கிறேன். அதாவது தென்மேற்கு பருவக்காற்றுக்கோட ஆப்போசிட், அதாவது மழை தடுக்கிற இடத்துல மும்பையும் காற்று மோதா திசையில பூனேவும் இருக்கிறதால மும்பை வந்து அதிகமான மழை பொழிவு பெறும், பூனே வந்து ரொம்ப கம்மியான மழை பொழிவு பெறும். அதனால தான் தென்மேற்கு பருவக்காற்றோட மழை மறைவு பிரதேசமா பூனே இருக்கு, சரிங்களா? மும்பை வந்து அதிக அளவுல மழை பெறும். அதுக்கு அடுத்தபடியா இந்த காற்று அப்படியே நகர்ந்து விந்திய சாத்புரா மலை, இந்த விந்திய சாத்புரா மலையை அதை தடுத்து என்ன பண்ணும்னா அங்கே மழை கொடுக்கும். அங்கிருந்து அப்படியே விந்திய சாத்புரா மலையை கடந்து போகும்போது சோட்டா நாக்பூரி பீடபூமியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, சோட்டா நாக்பூரி இந்த குன்றுகள்லாம் தடுத்து இந்த இடத்துல ஃபுல்லாக சோட்டா நாக்பூரி ஃபுல்லாக அதிகமான மழை கொடுக்குங்க. அப்போது தென்மேற்கு பருவக்காற்று இங்கேருந்து கிளம்பி ஃபர்ஸ்ட் மான்சூன் பஸ்ட் சொல்லுவோம் இல்லையா, பருவமழை வெடிப்புன்னு சொல்லுவோம். அது எங்கே நடக்கும்னா கேரளா நடக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துச்சுன்னா பூனே அதிகமான மழை பெறுமா இல்லை மும்பை அதிகமான மழை பெறுமான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வின்வேண்ட் சைட் லீவர்ட் சைடுன்னு சொல்லுவோம். மும்பை வந்து வின்வேண்ட் சைடில் இருக்கு, பூனே வந்து லீவர்ட் சைடில் இருக்கு. காற்று மோதும் பக்கம் காற்று மோதா பக்கம்ன்றது அர்த்தம். மும்பை வந்து காற்று மோதும் பக்கத்துல இருக்கிறதால இங்க அதிகமான மழையும், பூனே வந்து காற்று மோதா பக்கத்துல இருக்கிறதால குறைவான மழையும் பெறுங்க. அப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து இந்திய சாத்புரா மலையை தடுத்து சோட்டா நாக்பூரி பீடபூமிக்கு இந்த இடத்து பார்த்தீங்கன்னா வளமையாகும். மறுபடியும் அதே காற்று பார்த்தீங்கன்னா இப்படி போனீங்கன்னா ராஜஸ்தான், அங்க என்ன மலை இருக்கு? ஆரவல்லி இருக்கு. ஆக்சுவலா ஆரவல்லி மலை வந்து இதால தடுக்கப்படாதுங்க. ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்றுக்கு இணையா எந்த மலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேரலா எந்த மலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலை தொடர் இருக்கு. ஸோ அதுக்கு இணையா இருக்கிறதுல பொதுவாக ஒரு காற்று வந்து மலை மீது மோதுனா தாங்க மழை வரும். ஆனா இது வந்து பேரலா இருக்கிறதால மழை வராது. அப்போ ராஜஸ்தான் ஃபுல்லா என்னவா மாறும்? பாலைவனமா மாறிடும். அந்த இடத்துல வந்து ரொம்ப குறைவான மழை தான் இருக்கும். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 சென்டிமீட்டருக்கும் குறைவாக தாங்க மழை இருக்கும் ராஜஸ்தான் பகுதி. அப்படியே வந்தீங்கன்னா கங்கை சமவெளிக்கும் மழை கொடுக்கும். அங்க இருக்கிற இமயமலை பகுதிகளால் தடுக்கப்பட்டு கங்கை சமவெளிக்கு சிவாலி குன்றுகள் முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். சிவாலி குன்றுகள் தடுக்கப்பட்டு அங்க மழை கொடுக்கும். இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கிளை. அடுத்தது செகண்டா ஒன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கிளை போகும், வங்காள விரிகுடா கிளைன்னு சொல்லுவோம். இதே தென்மேற்கு பருவக்காற்றே தான். இப்போ இங்க என்ன இருக்கும்? அதே மாதிரி கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கும். இங்க எப்படி மேற்கு தொடர்ச்சி மலை இருந்துச்சோ வெஸ்டர்ன் காட்ஸ், அதே மாதிரி ஈஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும் இங்க. ஆனா இந்த காற்றுக்கு பேரலா இருக்கும் இந்த மலை. ஸோ அதனால இங்க வந்து மழையே வராது. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா தென்மேற்கு பருவக்காற்றுல மழைலாம் இருக்காதுங்க. இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லைங்களா? என்ன பாட்டு, படம் பேர் ஞாபகம் வரல. இந்த தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் சாரல்னு தான் சொல்லுவோம். அப்ப நம்மளுக்கு வந்து அதிகமான மழை வராது, கம்மியான மழை தான் நம்மளுக்கு. என்ன அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்று வந்து இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு வந்து பேரலா போயிடுது. அதனால நம்மளுக்கு பெருசா ரொம்ப மழை இருக்காது. அப்படியே போனீங்கன்னா இங்க காசி, காரோ, ஜெயந்தியான்ற குன்றுகள்லாம் இருக்கு. அதுல மோதி மவுண்ட் சின்ரம்ன்ற பகுதிக்கு அதிகமான மழை கொடுக்குங்க. சரிங்களா? அப்படியே மறுபடியும் இந்த காற்று மேல மேல நகர்ந்து இமயமலை பகுதியால் இமயமலை அடிவார பகுதியில வந்து தடுத்து அங்க இருக்கிற கங்கை சமவெளிக்கு அதிகமான மழை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாலிக் குன்றுக்கும் தடுக்கப்பட்டு மறுபடியும் மழை கொடுக்கும். அப்போ ஓவராலா இந்தியா ஃபுல்லா அதிகமான மழை எந்த பருவக்காற்று மூலயமா நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று மூலயமா தான் இந்தியா ஃபுல்லா அதிகமான மழை பெறும். அதே மாதிரி இந்த ரெண்டு பருவக்காற்றாலுமே மழை எங்கன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் சின்ரம் பகுதியில அதிகமான மழை கொடுக்குங்க. சரி, இந்தியாவோட மழை அளவு, அதிகபட்ச மழை அளவு, குறைவான மழை அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1100, நான் ஆவரேஜாக தான் சொல்றேன், கரெக்டாக சொல்ல, ஆக்சுவலாக கரெக்டாக சொன்னால் 1184 சென்டிமீட்டர் சொல்லுவோம். நான் ஒரு ஆவரேஜாக தான் சொல்கிறேன். 1100 சென்டிமீட்டர்ல இருந்து குறைவான மழைன்னு பார்த்தீங்கன்னா 25 சென்டிமீட்டர் மழை அளவு வந்து குறைவான மழை அளவு தான். இது வந்து இந்தியாவோட மழை அளவு. சரிங்களா? இது வந்து அதிகபட்சமா இருக்கிற மழை அளவு, இது குறைவான மழை அளவு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லயும், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் சென்ட்ரம்லையும் கிடைக்கும். ஓகே, இது ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் மறுபடியும் ஒரு முறை வேணா சொல்றேன். அதாவது தென்மேற்கு பருவக்காற்றோட காலம்னு பார்த்தீங்கன்னா June to September. June to September ரீஜன்ல, அதாவது சூரியனோட கதிர்கள் எங்க அதிகமாக விழும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியால தான் அதிகமாக விழும். அதாவது கடகரேகையில அதிகமாக விழும். சரிங்களா? கடகரேகை மீன்ஸ் இந்த இடம் வந்து அதிகமாக வெப்பம் அதிகமாக இருக்கும், இங்கே வெப்பம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வெப்பம் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லோவாக இருக்கும். வெப்பம் குறைவாக இருந்துச்சுன்னா ப்ரெஷர் லோ அதிகமாக இருக்கும். இது வந்து கான்செப்டுங்க, இது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்று அனைத்து திசையிலேருந்து வீசும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ வங்காள விரிகுடாவில் உருவாகிற இந்த தென்மேற்கு பருவக்காற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளையாக பிரியும். ஒன்று அரபிக்கடல் கிளை, இன்னொன்று வங்காள விரிகுடா கிளை. ஸோ இந்த கிளைன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இங்கே ஆரம்பித்து வரும்போது இங்கே என்ன இருக்குன்னு சொன்னேன், மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையால் தடுக்கப்பட்டு இங்கே தான் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பருவமழை வெடிப்பு நடக்கும் கேரளாவில், மான்சூன் பஸ்ட்னு சொல்லுவோம். இங்கே மழை அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா 200 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து அப்படியே வந்தீங்கன்னா மும்பையில் பார்த்தீங்கன்னா மும்பை எவ்வளோ மழை பெறும்னு பார்த்தீங்கன்னா 150 சென்டிமீட்டர் மழை அளவு பெறுங்க. சரிங்களா? பூனே வந்து ரொம்ப கம்மியாக தான் பெறும். மறுபடியும் விந்திய சாத்புர மலை தடுத்து நேராக அது எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா சோட்டா நாக்புரி பீடபூமிக்கு மழை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் காற்று போகலன்னா இங்கே காற்று வந்து ஆரவல்லி மலைத்தொடருக்கு பேரலாக இருக்குது. ஸோ அதனால ராஜஸ்தான் பகுதிக்கு மழை கொடுக்காது, ரொம்ப குறைஞ்ச அளவு 25 சென்டிமீட்டர் மட்டும்தான் கொடுக்கும்.
அதுக்கு அடுத்தது இன்னொரு கிளை இப்படி போகுங்க. வங்காள விரிகுடா சைட்லேருந்து தமிழ்நாட்டு பக்கம் போகும். இங்கே ஏன் தமிழ்நாட்டுக்கு அந்த அளவுக்கு பெருசாக மழை இல்லைன்னா, இங்கே இருக்கிற கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து இதுக்கு பேரலாக இருக்குது. அதனால தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப மழைலாம் இருக்காது, ரொம்ப கொஞ்சமான மழை தான் இருக்கும் நம்மளுக்கு ஜூன் டு செப்டம்பர்லலாம். அப்படியே போனீங்கன்னா காசி காரோ ஜெயந்தியா குன்றுகளால் தடுக்கப்பட்டு மவுண்ட் சின்ரம் வந்து அதிகமான மழை பெறும். சரிங்களா? கிட்டத்தட்ட 1100 சென்டிமீட்டர் அளவுக்கே மவுண்ட் சின்ரம் வந்து அதிக அளவுக்கு மழை பெறக்கூடியது. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அப்படியே இமயமலை பகுதி, அந்த இமயமலையோட அடிவாரம் தடுத்து அங்க கங்கை சமவெளிக்கு அதிகமான மழை கொடுக்கும். அதிகப்படியா அதுக்கு அடுத்து சிவாலிக் குன்றுகள்ல. இப்போ இது உங்களுக்கு புரியுதா? இந்த படத்தை வரைஞ்சிடுங்க. இப்போ நம்மளுக்கு கொஷின் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மும்பை வந்து எந்த பக்கம் இருக்கு? லீவர்ட் சைட்ல இருக்கா, வின்வர்ட் சைட்ல இருக்கா? மும்பை அதிகமான மழை பெறுதா? எந்த காற்றுல அதிகமான மழை பெறுது? அப்போ ஓவராலா இந்தியாவுக்கே பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று மூலியமா தான் அதிகமான மழை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்து வின்வர்ட் சைட்ல இருக்கு. ஏன் ராஜஸ்தானுக்கு மழை கொடுக்கல இப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா, ஏன்னா அதுக்கு வந்து இணையா இருக்கு ஆரவல்லி, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஆரவல்லி மலைத்தொடருக்கு இணையா இருக்கிறதால நம்மளுக்கு அந்த இடத்துல மழை கொடுக்காது. ரெண்டு கிளையாலும் அதிகமாக மழை பெறக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் சின்ரம். ஓகேங்களா? புரியுதுங்களா ஓரளவுக்கு? மான்சூன் பஸ்ட் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் 200 சென்டிமீட்டர், மும்பைன்னு எடுத்தீங்கன்னா 150 சென்டிமீட்டர். அப்படியே போக போக கொஞ்சம் கொஞ்சமாக மழை அளவுக்கு வரையும். சரிங்களா? இங்கே வரும்போது மறுபடியும் அதிகரிக்கும். இங்கே அதிகபட்சமானு பார்த்தீங்கன்னா மவுண்ட் சின்ரம்ங்க. உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.